அன்பான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழ் கடவுள் முருகன் வரலாற்றினை பார்க்கலாம். முருகன் அல்லது கார்த்திகேயன் என்பவர் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாவார். சிவபெருமான் தனது முகத்திலிருந்தும் நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன. இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுகிறார். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தேவானை என்ற மனைவியும் குறத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாவார். தமிழர்களின் குறிஞ்சி நிலத்தெய்வமான சேயோன் வழிபாட்டினை சைவ சமயம் இணைத்து கொண்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் அன்பின் ஐந்திணையில் தலையாயதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுள் ஆவார். பண்டைய காலத்தில் கௌமாரம் எனும் தனித்த மதமாக இருந்த முருகன் வழிபாடு பின்பு இந்து சமயத்துடன் இணைந்தது. முருகன் பெயர் காரணம். முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள்படும். ஆகவே முருகன் என்றால் அழகன் என்பதாகும். மெல்லின, இடையின, வல்லின மெய் எழுத்துக்களுடன் உ எனும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து முருகு, இம் கூட்டல் உ, இர் கூட்டல் உ, இக் கூட்டல் உ, முருகு என்றானதால் இம்மூன்றும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி இவைகளை குறிக்கும். வேறு பெயர்கள்: சேயோன். சே என்றால் குழந்தை அல்லது மகன் என்பதாகும். முருகன் குழந்தையாக காட்சியளிப்பதால் இந்த பெயர் காரணம். அயிலவன் வேற்படை உடையவன் முருகக் கடவுள். ஆறுமுகன் ஆறு முகங்களை உடையவன்.